டி இமான் வந்து சர்ச்சையான ஒரு விஷயத்த சொல்லும்போது அப்போ வந்து யாரெல்லாம் பொங்கி எழுந்தாங்களோ அவங்கெல்லாம் எனக்குன்னா அந்த இசை புயல் பிரச்சனை வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அப்படியே அடக்கி வாசிக்கிறாங்க. இன்னைக்கு வரையிலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த விவாகரத்துக்கு என்ன காரணம் சொல்லப்பட்டதான்னு கேட்டால் இது வரைக்கும் சொல்லப்படவே இல்லை. இங்கே எல்லாருக்கும் 1000 வேலை இருக்குது. நீங்கள் வந்து விவாகரத்துன்னு ஒரு செய்தியை போட்டுட்டு இது வந்து முழுக்க முழுக்க ஒரு எங்களுடைய ப்ரைவசினா நீங்கள் ஏன் சார் வந்து பொது வெளியில் சொல்கிறீங்க? பல பைத்தியங்கள் வந்து எதையே உருட்டிட்டு இருக்கிறானுங்க நம்மக்கிட்ட. அவர் வந்து பெரிய ஆளுமை, பெரிய ஏய் இங்கே எல்லாம் வந்து கேட்டால் என்ன, நாங்கள் எம்எஸ் விஸ்வநாதனை பார்த்துட்டோம், இளையராஜாவை பார்த்துட்டோம், நீ AR ரஹ்மான் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஆள் வந்துக்கிட்டே இருக்கிறான். எந்த பெண்ணையுமே அவர் தொட்டதில்லை. இப்போ நாங்கள்லாம் ரோட்டில் போகிற பொண்ணெல்லாம் தொட்டுக்கிட்டே இருக்கிறோமா? இந்த பக்கம் பெண்கள் வராங்கன்னா இப்படி சொல்லிடும். ஏன்னா அவ்வளோ பதற்றம், அவ்வளோ பலவீனமான மனிதரா AR ரஹ்மான்? யாரெல்லாம் AR ரஹ்மான் வந்து சூப்பர்மேன் சொல்கிறவங்களாம் இதயம் நொறுங்கிடுச்சுன்னு சொன்னாங்கல்ல, நொறுக்கியது யார்?
ஆமா.
பதில் சொல்லுங்க.
இசை புயல் இன்னும் கரையை கடக்காம கோடம்பாக்கத்தை சுத்திக்கிட்டு இருக்காது, எப்படி பாக்குறீங்க?
புயல் சுனாமியோட கடலில் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் சுனாமி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை
ம். இப்போ
கோடம்பாக்கத்துலேருந்து பேக் அடித்து கடலுக்கு போனதுனால அது சுனாமியாக மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம் ம் இந்த பத்திரிகையாளர்ன்ற போர்வையில நிறைய பேர் உள்ளுக்குள்ள இருக்க வன்மத்தோடய பேசிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஒரு சில மதம் சார்ந்து பேசுறாங்க.
ம்
அது சில பேரை நான் பார்க்கும்போது, பேட்டி பார்க்கும்போது, AR ரஹ்மான் வந்து அவ்வளோ நல்லவர், அவ்வளோ உத்தமர், அவ்வளோ புனிதமானவர் அப்படின்னு இவங்களோட போர்வையை அவர் மேலே போத்துறாங்க.
ம் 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 ம்
அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம் ம் என்ன போர்வைனா அது மத போர்வையாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் கூட பார்த்தேன்.
ம். ஆ.
இதே வந்து டி இமான் வந்து
ம்.
சர்ச்சையான ஒரு விஷயத்த சொல்லும்போது அப்போது வந்து யாரெல்லாம் பொங்கி எழுந்தாங்களோ அவங்கெல்லாம் என்ன கேட்டால் அந்த இசை புயல் பிரச்சனை வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அப்படியே அடக்கி வாசிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அவர் ரொம்ப நல்லவர், அவர் ரொம்ப வல்லவர், அவர் ரொம்ப குணமுள்ளவர், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உயர்த்தி பேசி பிரச்சனை என்னன்னு அதை பேசலை.
ம். ம். ம்.
இன்னைக்கு வரையிலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த விவாகரத்துக்கு என்ன காரணம் சொல்லப்பட்டதான்னு கேட்டால் இது வரைக்கும் சொல்லப்படவே இல்லை.
ம்.
ஆனால் அவர் நல்லவர், அவர் வல்லவர். அவர் எப்படி தெரியுமா? அவர் எப்படி தெரியுமா? அவர் 18 பட்டிக்கும் அவர் தான் வந்து ஏகபோக எஜமா ஜமீன்.
ம்.
இப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க தவிர அடிப்படையில் என்ன காரணம், இங்கே யாரும் வந்து ஒரு அவருடைய பொது அதாவது அவருடைய பொது வாழ்க்கைன்னு கூட சொல்ல முடியாது, பொது வாழ்க்கையில் இருக்கிறவர் இல்லை அவர். ஒரு ப்ரொஃபஷனல் லைஃப்பை பற்றி இங்கே யாரும் பேசவே இல்லை.
ம்.
முழுக்க முழுக்க தனிப்பட்ட விஷயம் வந்து பேசப்படுது. அதுவும் எதனால்?
அவங்க பொதுவெளி கொண்டு வந்தனால.
நீங்கள் சார், இப்போ நான் நேரடியாக சொல்கிறேன் சார், இந்த காணொலியில் நான் நேரடியாக சொல்கிறேன்.
ம். ம்.
எந்த இடத்துலையாவது வந்து ஒரு பொதுவான சொல்கிறேன், பொதுவான சினிமா ஆளுமைகளை நான் சொல்கிறேன். சினிமா ஆளுமைகள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற அத்தனையும் வந்து நீங்கள் வந்து பொது வெளியில் சொல்கிறீங்களா நீங்கள்? இப்போ நான் நேரடியாக சொல்கிறேன், AR ரஹ்மான் வந்து அவர் திருமணத்தை வந்து பொது வெளியில் வந்து போட்டு நீங்கள் எல்லாரும் வாங்க எங்கள் திருமணத்துக்கு வந்து விழாவில் கலந்துக்குங்க சொன்னாரா?
ம்.
சொல்லலை. அவருக்கு வந்து 3 பிள்ளைகள் வந்து பிறந்த போது ஏதாவது நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரா? இல்லை.
இல்லை.
அதுக்கு பிறகு வந்து பல கோடி ரூபாய் சொத்து வந்தபோது இங்கே ஒரு 1000 கோடி சொத்து வாங்கினேன், அங்கே ஒரு 500 கோடி சொத்து வாங்கினேன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாரா?
ம். இல்லை.
இல்லை. எவ்வளோ சம்பளன்றதை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணாரா? இல்லை. இப்படி அவருடைய வாழ்க்கையில் நடந்த எந்த நல்ல விஷயத்தையும் நம்மக்கிட்ட அவர் ஷேர் பண்ணவே கிடையாது.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த விவாகரத்தை மட்டும் ஏன் வந்து பொது வெளியில் வந்து சொல்லணும்?
ம்.
பொது வெளியில் வந்து சொல்லிட்டு, சரி இதை நான் சொல்லலை, எங்கள் மனைவி தான் சொன்னதா அந்த அம்மா சொன்னதாக வச்சுப்போம்.
ம்.
நீங்கள் என்ன சொல்லணும்? என் மனைவி அவசரப்பட்டாங்க, இந்த விவாகரத்துன்றது வந்து ஒரு தவறான செய்தி, இதை நீங்கள் யாரும் நம்பாதீங்கன்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் முடிஞ்சிடுச்சு, யாரும் அதை பற்றி பேசியிருக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஆனால் அவங்க வந்து கண்ணாடி உடஞ்சிடுச்சின்னு சொன்னாங்க, நீங்கள் சிம்மாசனம் கால் நொறுங்கிடுச்சுன்னு சொன்னீங்க.
ம்.
இதானே உண்மை? இங்கே யார் விடுகதையாக வந்து ஒரு கமா போட்டது யார்? இங்கே எல்லாருக்கும் 1000 வேலை இருக்குது.
ம்.
நீங்கள் வந்து விவாகரத்துன்னு ஒரு செய்தியை போட்டுட்டு இது வந்து முழுக்க முழுக்க ஒரு எங்களுடைய ப்ரைவசி.
ம்.
ப்ரைவசினா நீங்கள் ஏன் சார் வந்து பொது வெளியில் சொல்கிறீங்க?
கரெக்ட்.
இங்கே எவ்வளோ நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டைவர்ஸ் வாங்கிட்டு இருக்கிறாங்க இந்தியா முழுவதும்.
ம்.
அப்போ என்ன நோக்கம்?
ம்.
எதுக்காக நீங்கள் டிக்ளேர் பண்ணணும்னு நீங்கள் பொது வெளியில் வந்து எங்களுடைய விவாகரத்தை வந்து உங்களுடைய விவாகரத்தை வந்து டிக்ளேர் பண்ணணும்னு எதுக்கு நினைக்கிறீங்க?
ம்.
அதோட உள்நோக்கம் என்ன? அப்போ அடுத்த ஆஃபர் வருன்றதுக்காக பண்ணுறீங்கன்னு சொல்ல முடியுமா நம்ம?
கரெக்ட். இல்லை, அதே டைம்ல அந்த
சார், இங்கே நீங்கள் கேட்டதெல்லாம் சொன்னீங்க, பல பைத்தியங்கள் வந்து இதையே உருட்டிட்டு இருக்கிறானுங்க நம்மக்கிட்ட.
ம்.
அவர் வந்து பெரிய ஆளுமை பெரிய, ஏய் இங்கே எல்லாம் வந்து என்ன நாங்கள் MS விஸ்வநாதனை பார்த்துட்டோம், இளையராஜாவை பார்த்துட்டோம், இன்னைக்கு AR ரஹ்மான் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஆள் வந்துக்கிட்டே இருக்கிறான்.
ம். இன்னைக்கு 10 வருஷமா அனிருத் தானே.
சும்மா இதையே சொல்லிட்டு இருக்கிறான்னு கேட்டால் அவர் இசை புயல், அவர் யார் தெரியுமா? அவர் ஒருத்தன் சொல்கிறான், அந்த ஒருத்தன் இந்த பேரை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், சொல்கிறதுனால ஒன்றும் இல்லை, நேருக்கு நேர் முகத்தை பார்க்கணும்னு பார்க்குறேன்.
ம் ம்
அவன் சொல்கிறான்னு கேட்டால், அவர் வந்து அவர் எந்த பெண்ணையுமே அவர் தொட்டதில்லை. இப்போ நாங்கள்லாம் ரோட்டில் போகிற பொண்ணெல்லாம் தொட்டுக்கிட்டே இருக்கிறோமா சொல்கிறோம்.
ம்
அவர் எந்த பொண்ணை நிமிர்ந்து கூட பார்த்ததே கிடையாது, சுண்டு வேற கூட பட்டதில்லை அவர் எந்த பொண்ணு மேலேயும்.
சுண்டு விரல் கூட
இவன் என்னமோ பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி.
ஸ்டூடியோக்குள்ள ரெக்கார்டிங் நடந்துட்டு இருந்தேன்னா
சார் இங்கே ஒரு விஷயம் சொல்லட்டுமா சார்?
ம்
மனதில் எந்த அழுக்கும் இல்லைன்னா தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொது மேடையில் கை கொடுக்குறாங்க, நம்மக்கிட்ட கிஃப்ட்டு கொடுக்குறோம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு வாங்குகிறோம், இல்லை ஒரு பொது இடத்துல ஒரு ஹோட்டல்லே போகிறோம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து இதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ம்
சாதாரண மனிதர் பஸ்ஸில் போகும்போது பார்த்தீங்கன்னா பல பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளை தள்ளிட்டு தான் போகிறாங்க.
ம் ஆமாம்.
எல்லாரையும் வந்து பைத்தியம் போல பேசுகிறான் சில பேர் வந்து கேட்டான்.
ம்
அவர் வந்து எந்த பெண்ணையும் நிமிர்ந்தே பார்த்ததில்லை, அவர் சுண்டு விரல் கூட பட்டதே இல்லை.
ரெக்கார்டிங் ரூமுக்குள்ள
ரெக்கார்டிங் ரூம்குள்ளே ஒரு பெண்கள் இருந்தாங்கன்னா அது உள்ளே போக மாட்டார் அவர்.
ரெக்கார்டிங் ரூமுக்குள்ளே போவோம்.
அந்த பக்கம் பெண்கள் வராங்கன்னா இப்படி சொல்லிடும். ஏன்டா அவ்வளோ பதற்றம், அவ்வளோ பலவீனமான மனிதரா AR ரஹ்மான்? நான் கேட்குறேன், இவனுக்கு சொல்கிறத பார்த்தா அப்படிதான் இருக்கு.
ஆ ம்
இங்கே பல மருத்துவர்கள் வந்து பெண் மருத்துவர்களோட பழகுறாங்க, பேசுகிறாங்க. அங்கே ஒரு தொடர்றது விஷயம்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ஆ
எல்லா அலுவலகத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பணியாற்றுறாங்க. ஐயோ யாருமே நிமிர்ந்து பார்க்குறது ஒரு அளவு இல்லையாடா ஒரு பில்டப் பண்ணுறது கூட.
இது ஏதோ ரகுமான புனிதப்படுத்துற மாதிரியே தெரியுது.
என்னமோ இப்போ இவ்வளோ பண்ணும்போது அப்போ அந்த அம்மா விட்டுறீங்க நீங்கள்.
ம்
இப்போ புரியுதுங்களா? இங்கே இவனுக்கு பேசக்கூடிய யாருன்னு கேட்டினா சுபேரு, அப்புறம் இந்த ராஜ கம்பீரன் ஒருத்தர் இருக்கார்ல, அப்பாஸ், அவர் ராஜ கம்பீரன் பேர் வச்சிருக்காருல்ல, அது பேரை சேர்த்து அப்பாஸ்ன்னு சேர்த்துக்கணும்.
ம் ம் அப்பாசு. ஆ ம்
இப்போ நம்மள மாதிரி சேகுவாரா ஜெய்சங்கர்னு பேர் வச்சா கூட பரவாயில்ல, அவர் விட்டுட்டார்.
ம்
சார் ரைட், எப்படியோ அவர் விருப்பம், ராஜ கம்பீரன்ற அப்பாஸு.
ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து
பிஸ்மி குரூப்.
பிஸ்மி வந்து இந்த விஷயம் பேசுறது சார். நம்ம பிஸ்மி சார்பாக பேசக்கூடிய அந்தனை எது பிஸ்மி சார்பாக, பிஸ்மி நம்ம வந்து இதில் இருக்கக்கூடாது.
ம் ம்
பிஸ்மி வந்து அவர் இதில் வரல.
பிஸ்மி சார்பா.
பிஸ்மி வந்து எப்பவுமே வந்து இர்ஃபான் விஷயமா அவர் பேசவே இல்லை.
ம்
இந்த மேட்டரும் வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இந்த சைடு போயிடுவார். இது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மத ரீதியாக நம்ம பேசுகிற எண்ணம் நமக்கு இல்லை, இழுத்துட்டு போகுது இது.
ம் ம்
ஆனால் நம்ம எண்ணம் நமக்கு இல்லை.
ம் ம்
ஆனால் இவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா புனிதர் பட்டம் வந்து குத்துறாங்க. இங்கே யார் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பாவின்னு சொன்னது யார் பாவின்னு?
ம் ஆமாம்
மறைமுகமாக சொன்னது அவங்க மனைவி தான் சொல்கிறாங்க.
ஆமாம், மனைவியை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம்.
அவங்க தான் சொல்லணும் முழுக்க முழுக்க. இப்போ மீண்டும் கூட சொன்னான், அவர் யார் தெரியுமா, அவர் பெரிய இசை மேதை. இப்படி ஆரம்பிக்கிறாங்க சார். ஸ்டார்ட் பண்ணும்போதே என்னங்க AR ரஹ்மான் வந்துங்க அவர் மிகப்பெரிய இசை மேதைங்க, இது யாருக்கும் தெரியாது.
ம் ம்
அவர் வந்து இசைக்காக அவர் வந்து மணிரத்னம் வந்து அவர் அறிமுகப்படுத்தினாருங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து படிப்படியாக அவர் உழைப்பால் முன்னேறி ஆஸ்கார் அவார்டே வின் பண்ணாருங்க.
இல்லை அவரோட ரகுமான்
சார் அந்த டைவர்ஸு, சார் அந்த டைவர்ஸு அப்படின்னு சொன்னால் அது வந்து இவங்க அவ்வளோ ஒரு நல்ல மனுஷங்க, முழுக நேரமாக இசை இசை இசைனே இருந்துட்டாருங்க அவரு. என்ன சார் அது அவருக்கு வந்து டைவர்ஸுன்ற விஷயம் போயிட்டுருக்கு.
இல்லை
AR ரஹ்மான் வந்துங்க கொஞ்ச நாள் வந்து அவர் துபாயிலேயே அவர் இருந்துட்டாருங்க. முழுக்க முழுக்க இசையிலேயே அவர் வந்து கவனம் செலுத்திட்டாருங்க. சரி சார், அந்த டைவர்ஸு அந்த விஷயம் அவங்க கேட்டால் இப்படி வந்து AR ரஹ்மான் இப்படி தான் உருட்டுறாங்களே தவிர, டேய் அவங்க பொண்டாட்டி வந்து கதறாங்க, கண்ணாடி உடஞ்சிட்டுன்னு சொல்கிறாங்க, நான் வந்து விவாகரத்து பண்ணுறேன்னு சொல்கிறாங்க.
இசைதான் முதல் மனைவி. ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை பற்றி ஏதாவது சொல்லுங்கன்னா என்னென்னா அதை பற்றி நம்ம பேசவே கூடாதுங்க. அதை பற்றி பேசக்கூடாதுன்னா ஏன் பொது வெளியில் வருது?
இசைதான் முதல் மனைவி.
இசை தான் முதல் மணி. நீங்கள் வந்து பல பேர் சொல்கிறாங்க கேட்டினா ஏங்க அவர் வந்து சார் நான் பார்த்த வரைக்கும் சார் AR ரஹ்மான் அவருடைய எல்லா பாடலும் வந்து பார்த்தோன்னா சூப்பர் ஹிட்லாம் ஆகலை, எல்லாருக்குமே உண்டு இது.
ஆம்.
இப்போ இசைஞானி இளையராஜா வந்து இருக்கிறாருன்னா அவருடைய எல்லா பாடலும் வந்து ஹிட்டுன்னு அவரே சொல்ல மாட்டார்.
ஆ.
கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எஸ்பிபி சொல்லியிருக்காரு, என்னுடைய வந்து இசை இளையராஜாவோட என்னுடைய அந்த இசை காலம் வந்து ஒரு பொற்காலம்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாடல் கொடுத்தா, ஒரு காலகட்டத்தில் வந்து பாடல்கள் வந்து ஹிட் ஆகாமல் போகிறது உண்டு. ஒரு 10 பாட்டில் ஒரு 5 பாட்டு ஒரு படத்தில் வருதுன்னா அதில் 2 பாட்டு ஹிட் ஆகும், 3 பாட்டு வந்து ஹிட் ஆகாது.
ம்.
நான் சொல்கிறது என்னென்னா, இவர் இசை மேதை, இசையில் பெரிய ஆளுமைன்றதெல்லாம் நம்ம யாருமே இல்லை மறுக்கலை. இப்போ நடக்கிற பிரச்சனை என்னன்னு பாருங்க, விவாகரத்து. ஆனால் அதை பேசக்கூடாதுன்றீங்க. ரைட், பேசவே இல்லை.
ம்.
நீங்கள் ஏன் கொண்டு வந்து பொது வழியில் போடுறீங்க?
ம்.
4 சோத்துக்குள்ள முடியும் சார். எவ்வளோ சொத்து வாங்கியிருக்கீங்க?
ம்.
ஆந்திராவில் சொத்து, துபாயில் சொத்து, லண்டனில் சொத்து, இங்கெல்லாம் இவ்வளோ சொத்து வாங்கினீங்க. உங்ககிட்ட ஏதாவது சொன்னீங்களா நீங்கள்?
ம்.
சார் இந்த இடத்துல நான் சொத்து வாங்கியிருக்கேன்னு. அப்போ இது தனிப்பட்ட விஷயம் தானே. உங்கள் மூத்த மகளை கல்யாணம் பண்ணிக்கலாம், எங்களுக்கு யாருக்காவது அழைப்பு கொடுத்தீங்களா பொது வழியில் எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்கன்ட்டு?
இல்லை, சவுண்ட் இன்ஜினியர் கல்யாணம் பண்ணி வைக்கும்போது என்கிட்ட கேட்டிங்களா?
எங்கிட்ட எதாவது கேட்டேன், எதுவுமே இல்லை.
ஆ.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறான் ஒருத்தன் கேட்டால், அவர் வந்துங்க அவர் துபாயிலே இருந்துட்டாருங்க. அதை தாண்டா நானும் சொல்கிறோம், தமிழ்நாட்டில் இருந்த வரைக்கும் பாடல்லாம் ஹிட்டாச்சு.
ம். ம்.
துபாயில் போன பிறகு துபாயில் போட்ட பாட்டு எதுவுமே ஹிட் ஆகலை. ஈகோ விட்டு நேராக மனைவி கிட்ட போயிட்டு வந்து இங்கே யாருமே யாரும் ஜெயிச்சதெல்லாம் கிடையாது சார். மனைவி சார் என்ன இங்கே பார்த்தா இந்த கணவன் மனைவி வாழ்க்கை, இந்த காதல் வாழ்க்கையில் யார் தோக்குறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சவங்க.
அதான்க்கா. ம்.
யார் தோக்குறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சாங்க.
அவங்க தான் ஜெயிச்சவங்க.
நீங்கள் நேராக போய் என்ன செய்யணும்னு கேட்டால் வந்து ஐக்கியமாயிட்டிங்கன்னா சிம்பிள் முடிஞ்சிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் இந்த வதந்திகள்லாம் இடமே இல்லைல்ல.
ஆ.
ஒரு தடவை முழு நேரமாக அவர் இசை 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 இசைன்னே இருந்துட்டாருங்க.
அப்படி என்ன அவர் இசை போட்டாரு?
அப்படி நான் என்ன கேட்குறேன்னு கேட்டால், கடந்த ஒரு 10 வருஷமாக அவர் போட்ட பாடல் நீங்கள் எடுத்து போடுங்க, பார்த்துடலாம்.
ஆ.
அதையும் தான் நான் இப்போவும் சொல்கிறேன் சார், இளையராஜா அளவுக்குலாம் கிடையாது சார். நீங்கள் ஓவராக பண்ணாதீங்க. நீங்கள் அப்புறம் இப்போ நம்ம சொல்ல வேண்டிய சூழல் வருது. இப்போ எது சொல்ல வேண்டிய சூழல் வருது.
ம். ம். ஐயோ, உங்களை சங்கின்றாங்க.
அப்புறம் ஆமாம், இது ஒரு ஆமாம், இப்போ அது கண்டிப்பாக வந்தோன்னு கேட்டால் இப்போ ஏற்கனவே அப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறாருங்க சங்கின்ட்டு.
அதுல ஒருத்தர் சொல்றாரு, அதில் ஒருத்தர் சொல்றாரு, இளையராஜாவுக்கு வந்து நம்ம மேல மிகப்பெரிய மரியாதை இருக்குது, ஆனா அவரோட அரசியல் சங்கீத்தனமான அரசியல் வந்து நமக்கு பிடிக்கல, அதை முடிவு பண்ண நீ யாரு?
நான் சார் சரி, நான் என்ன கேட்குறேன், அது அவருடைய விருப்பம், சரிங்களா?
ஆமா.
அவர் பண்ணுறாரு.
ம் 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 ம்
அதே வாயெல்லாம் இப்போ என்ன சொல்லுது பாருங்கள் இந்த விஷயத்தில். ஓவர் எனக்கு என்னென்னா, AR ரஹ்மான் வந்து நம்ம மதிக்கக்கூடிய மனிதர் சார்.
ஆமா, அதுல டவுட் இல்லை.
ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கைன்னு வரும்போது வந்து அதை பேசணும். இப்போ இதே AR ரஹ்மான் வந்து பிஸ்மியை பற்றி பேசினார்ல, பிஸ்மி ஒரு டைவர்ஸ் சந்திக்கிறார் சார், ஒரு நெருக்கடி, அவர் டைவர்ஸை வந்து பண்ணணும் முடிவுக்கு வந்துடுறாரு.
ம் ஆ ஆமா.
யாருமே விரும்பி வர்றது கிடையாது. இனி நமக்கு இது சரிப்பட்டு வராதுன்றதை ஒரு முடிவுக்கு வராரு.
ம் ஆ
எப்படி AR Rahman wife எப்படி ஒரு முடிவுக்கு வராங்களோ அதே மாதிரி அவர் வரார்.
ம்
அன்னைக்கு அதை விமர்சனம் பண்ணார்ல, இதே AR ரஹ்மான் சொன்னாரா இல்லையா?
ம்
இங்கே நம்ம பிஸ்மி விரோதியாக எதிரியாலாம் நம்ம பார்க்கல சார். ப்ரொஃபஷனலாக தப்புன்னா நம்ம சொல்கிறோம், அது வேறு விஷயம்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட வாழ்க்கையில் நம்ம பேசும்போது தான் நம்ம இது சொல்கிறோம். ஏற்கனவே நம்ம உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் நான், பிஸ்மியோட தனிப்பட்ட வாழ்க்கையை நம்ம பேசக்கூடிய சூழல் வருதுங்க, ஆனால் அதை நம்ம தவிர்க்கிறோன்ட்டு இப்போ நம்ம பேசுகிறோம்.
ம் இது வரைக்கும் பேசல. ம்
அன்னைக்கு வந்து இதே பிஸ்மியை வந்து எப்படி சொன்னீங்க நீங்கள்?
ஆ
சொன்னீங்கல்ல ஒரு வார்த்தை, மோசமான மனிதர். அப்போ உங்களுக்கு ஒரு கணக்கு வருது இல்லை, அவர் மோசமான மனிதர். அப்போ அன்றைக்கி நீங்கள் முடிவு பண்ணிருக்கணும், இது கணவன் மனைவியோட ப்ரைவசி, இதை நம்ம உள்ளே நுழையக்கூடாது இல்லையா?
ம்
அடுத்தவங்களன்னு சொல்லும் போது ஈஸியாக சொல்லிடுறீங்க, உங்களுக்கு வரும்போது கஷ்டப்படுறீங்கன்னா என்ன நியாயம் இது? ரெண்டாவது இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் சார், இந்த பணம் பணம் பணம்னு அலையிறவங்க, நான் AR ரஹ்மான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன், அதே மாதிரி சொல்கிறாங்க சார், அவர் இசை இசை இசைன்னு இசையிலேயே இருந்துட்டார் அப்படின்னு.
ம் ம்
அதுதான் இந்த பைபிளில் ஒரு வசனம் ஒன்று இருக்குது. என்னென்னா, இந்த பிரபஞ்சம் முழுவதும் நீ ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அதனால் லாபம் என்னன்னு இருக்குது.
ம் ம் ஓகே.
அதோட பொருள் என்னென்னா, நீ என்னதான் புகழ் பணம்னு சொல்லி ஓடி ஓடிட்டு இருக்கும்போது உன்னையும் உன்னை சார்ந்தவங்களும் நீ கஷ்டப்படுத்திக்கிறல்ல, அதான உண்மை.
ம் ஆ
இந்த உலகம் முழுவதும் நீ வந்து ஆட்கொண்ட, இந்த உலகம் முழுவதும் நீ வந்து பெரிய பேர் புகழ் இருக்குது.
ம் ம்
ஆனால் அடி மட்டத்தில் வந்து உன்னை சார்ந்து இருக்கக்கூடியவங்க, உன்னை நேசிக்கக்கூடியவங்க, உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மா வந்து நீங்கள் மதிக்கலைல்ல, அதை இழந்துட்டீங்கல்ல.
ஆமாம்.
அப்புறம் உலகம் முழுவதும் சுற்றி என்ன பிரயோஜனம்? சொல்லிக்க வேண்டியதுதான், பெரிய நான் ஆளுமை ஆளுமை.
ம் ம்
நீங்கள் யாரை ஆளணும் முதல்ல, அவங்கள விட்டுட்டீங்கல்ல நீங்கள்.
ம்
அதனால தான் நான் மீண்டும் நான் சொல்கிறேன், இங்கே இந்த கழுதைங்கள்லாம் வந்து சொல்லுதில்ல, இந்த சில பேர் நான் பேர் சொன்னேன் இல்லையா, சில கழுதைங்கள்லாம் வந்து நான் கேட்டேன்னா, அவர் யார் தெரியுமா?
ம் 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 ம்
அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் மிகப்பெரிய ஆளுமை, அவரை இழிவுபடுத்துகிறாங்க. இங்கே யாருக்கும் எந்த நோக்கமும் கிடையாது. ஆனால் அவங்க மனைவியோட கருத்தை எடுத்து பேசுகிறோம். அவங்க மனைவி சொல்லக்கூடிய வார்த்தை தான் அங்கே முக்கியமாக. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கிடையாதுடா, அங்கே நாலு சோத்துக்குள்ளே வாழுது.
ம்
நீங்கள் சொல்கிறதெல்லாம் ப்ரொஃபஷனல் லைஃப்.
ம்
தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. அவங்க மனைவி சொல்கிறாங்க, கண்ணாடி உடஞ்சிடுச்சு, இதயம் நொறுங்கிடுச்சுன்றாங்க.
ம் ம் ம்
நொறுக்கியது யாருன்னா சொல்லுங்கடா.
ஆமாம்.
நீங்கள் பேசுகிறீங்க. யாரெல்லாம் AR ரஹ்மான் வந்து சூப்பர்மேன் சொல்கிறவங்களாம் இதயம் நொறுங்கிடுச்சுன்னு சொன்னாங்கல்ல, நொறுக்கியது யார் பதில் சொல்லுங்க.
ம் ஆமாம். ஏன் நொறுங்கியது?
ஏன் நொறுங்கியது, நொறுக்கியது யார் சொல்லுங்கடா. நீங்கள் தான் பெரிய வந்து வித்வானுங்கள்ல, நேரடியாக சொல்கிறேன்.
ம் ம்
நேரடியாக சொல்கிறேன், இங்கே ஆணுக்கு ஒரு நீதி பெண்ணுக்கு ஒரு நீதி இருக்கக்கூடாது. யாராக இருக்கட்டும் சார், நான் மதங்களை பற்றியே நான் பேசவே இல்லை. ஒரு பெண் வந்து கதறாங்க, என் இதயம் நொறுங்கிச்சுன்றாங்க. நீங்கள் எல்லாரும் என்ன சொல்றீங்க? AR Rahman நல்லவர், AR Rahman Superman, AR Rahman வந்து பார்த்தீங்கன்னா இசை மேதை, இசை ஆளுமை. அவர் யார் தெரியுமா? பெண் பக்கமே திரும்ப மாட்டார். அவர் வந்து பெண்கள் அந்த பக்கம் வந்தால் இந்த பக்கம் குறுக்கு ஓடிடுவார்.
ம்.
இதெல்லாம் பேச்சு.
இந்த வடிவு இந்த
அவ்வளோ பலவீனமாக இருக்கிற மாதிரி தானே இருக்குது. பெண்களை பார்த்தா சார் மிக அதாவது சரியான ஆண். ஒரு பெண் நிர்வாணமாக நின்னா கூட வந்து பார்த்தோன்னா அவன் வந்து பார்த்தோன்னா அவன் தன்னை வந்து இழக்கக்கூடாது.
ம்.
ஒரு ஆண் அவன் தான் ஆண்.
இந்த கவுண்டமணி.
பெண் வந்தாங்கன்னா அவங்க அந்த பக்கம் பெண்கள் வந்தால் இந்த பக்கம் போயிடுவாங்க.